பீகார் மாநிலம் பாட்னாவில் பரோலில் வெளிவந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சிறை கைதி சந்தன் மிஸ்ரா மீது மருத்துவமனைக்குள் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கக்கூடிய சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. துப்பாக்கிச்சூடு நடத்திய மர்ம நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். தற்போது துப்பாக்கிச்சூடு நடத்திய கைதியின் நிலை என்னவாக இருக்கிறது? முதற்கட்ட விசாரணையில் போலீசாருக்கு என்ன தகவல் கிடைத்திருக்கிறது?
வணக்கம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சிறை கைதியின் மீது மருத்துவமனை வளாகத்திற்கு உள்ளேயே புகுந்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பீகார் மாநிலம் பக்சர் மாவட்டத்தை சேர்ந்தவர் சந்தன் மிஸ்ரா. இவர் ஒரு நொட்டாரியஸ் கிரிமினல். இவர் மீது 12க்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அவர் கேசரி என்பவரை கொலை செய்த விவகாரம் தொடர்பாக பியூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு உடல்நல பிரச்சனை காரணமாக பரோலில் வெளிவந்த அவர் சிகிச்சைக்காக பாட்னாவில் இருக்கக்கூடிய பாரஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்று காலை மருத்துவமனைக்குள் புகுந்த 4 அடையாளம் தெரியாத நபர்கள் தாங்கள் கொண்டு வந்திருந்த துப்பாக்கியை கொண்டு சந்தன் மிஸ்ராவை பல முறை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு அங்கிருந்து தப்பியோடி இருக்கின்றனர். இதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சந்தன் மிஸ்ரா மருத்துவமனையிலே தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார். இவரது போட்டி குழுவை சார்ந்தவர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. துப்பாக்கிச் சூடு நடத்தியவருடைய பிக்சரை, புகைப்படத்தை தாங்கள் பெற்றிருப்பதாகவும் அவர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும், துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் சந்தன் ஷெரு குழுவை கேங்கை சார்ந்தவர்களாக இருக்கலாம் என்கிற தாங்கள் சந்தேகிப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். பட்ட பகலில் மருத்துவமனை வளாகத்தில், அதுவும் உயர் பாதுகாப்பு மிகுந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான ஒரு மருத்துவமனைக்குள் புகுந்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பீகாரில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று எதிர்க்கட்சிகள் தற்போதைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்க துவங்கிவிட்டனர். ஏற்கனவே கடந்த வாரம்தான் பிரபல தொழிலதிபர் கோபால் கெம்கா என்பவர் தன்னுடைய வீட்டு வாசலில் சுட்டு கொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து தற்போது உயர் பாதுகாப்பு மிகுந்த ஒரு பகுதியில் சிறை கைதி ஒருவர் பல முறை சுடப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.